வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். உதகையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிரடி. நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் வெற்றி பயணம் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட்டம் முடிந்ததும் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு முக்கிய அரசியல் கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும். திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி என தெரிவித்தார். திமுக கூட்டணி பலமாக இருப்பதாக மாயை திமுக கூட்டணி பலமாக இருப்பதாக மக்களிடையே மாயையை ஏற்படுத்தி வருகிறது என்றும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் வெளிப்படையாகவே கூறி வரும் நிலையில், அவர்கள் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருப்பார்களா என்ற கேள்வி எழுகிறது என்றும் அவர் விமர்சித்தார். மத்திய அரசு திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் அரசியல் மத்திய அரசு வழங்கும் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை மாநில அரசு தங்கள் வழங்குவது போல ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் செய்து வருகிறது என அவர் குற்றம் சாட்டினார். அதேபோல நியாய விலைக் கடைகளில் இலவசமாக வழங்கப்படும் பொருட்களை திமுக அரசு வழங்குவது போல காட்டி வருகிறது என்றும் அவர் கூறினார். 5 ஆண்டுகளுக்கு போராட்டங்களே ஆட்சி. திமுக ஆட்சியில் கடந்த 5 ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் என அனைத்து தரப்பினருமே தொடர்ந்து போராட்டங்களை மட்டுமே நடத்தி வருகின்றனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். நீலகிரியில் தேயிலை உரிய விலை. நீலகிரி மாவட்ட மக்களின் முக்கிய வாழ்வாதார தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். அரசை மட்டும் விமர்சிப்போம், தனிநபர் தாக்குதல் இல்லை. பாஜக அரசின் குறைகளை மட்டுமே சுட்டிக்காட்டும், தனிப்பட்ட முறையில் யாரையும் விமர்சிக்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. பாஜக அதிமுக கூட்டணி இடையே உறுதியாக உள்ளதாக கூறிய நயினார் நாகேந்திரன், மேலும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைவது நல்லது, நல்லதே நடக்கும் என்றார். திமுகவை அகற்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். தமிழ்நாட்டை விட்டு திமுகவை அகற்ற வேண்டும் என்றால் அனைத்து கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். ஓட்டுக்கு பணம் குற்றச்சாட்டு. திமுக தரப்பில் ஓட்டுக்கு 2000 ரூபாய் வழங்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டினார். டிடி தினகரன் குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பிய போது, யாரையும் மிரட்டி கூட்டணியில் சேர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என அவர் தெளிவுபடுத்தினார். அதிமுக அழிந்துவிடும் என்றும் அச்சம் தேவையில்லை. பாஜக கூட்டணி வைத்ததால் அதிமுக அழிந்துவிடும் என மற்ற கட்சிகள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் கூறினார். முடிவாக, தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும், திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றும் தனது நிலைப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
தமிழனின் இன்று ஊட்டியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இப்பொழுது இந்த ஊட்டியில் வாழ்கின்ற சமுதாய மக்கள், படுகிற இன மக்கள் மற்றும் தேவாங்கிற இன மக்கள், கன்னட ஒக்கிலியர் மக்கள் மற்றும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்காக நானும் மதிப்புக்குரிய எங்களது முன்னாள் மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களும், எங்களது மாவட்ட தலைவர் தருமன் அவர்களும், KP Muruganandam அவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டிருக்கிறோம். மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாநில அரசுக்கும், மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மத்திய அரசுக்கும் எடுத்து சொல்வதற்கும், ஏற்கனவே இந்த பகுதி மக்களுடைய முக்கியமான கோரிக்கையாக தேயிலைக்கு அதிக, பச்சை தேயிலைக்கு அதிக விலை வேண்டும் என்றும், இந்த பகுதியில் கட்ஃபிளவர் அவர்களுக்கு அந்த கட்ஃபிளவருக்கும் விலை வேண்டும் என்றும், பிறகு கட்டிட அனுமதிக்கு காலதாமதமாகிறது, மின்கட்டண வசதி, சாலைகள் வசதி போன்ற பல்வேறு குறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மத்திய வந்து தேவையான உதவிகளை இந்த பகுதி மக்களுக்கு செய்வதற்காக வந்திருக்கிறோம்.
சார், மத்திய அரசு நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய கொடுக்குறாங்க. அந்த திட்டங்களை எப்படி நிறைவேற்றுறாங்க, அதுக்கான தடுப்புகளை தான் தமிழக அரசு இருந்து செய்யறாங்க.
அதாவது மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லா திட்டங்களுமே, ஆயுஷ்மான் பாரத் திட்டமாக இருந்தாலும் சரி, வீடு கொடுக்கிற திட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கு கொடுக்கிற நிதிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே 60% மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணங்கள். மாநில அரசு தாங்களே கொடுக்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப உதாரணமாக ரேஷன் கடைகள்ல எல்லா பொருளுக்குமே மத்திய அரசு இனாமா கொடுக்கு, ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதே தாங்கள் கொடுக்கிற மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சியை பொறுத்த மட்டும் செவிலியர்கள் பிரச்சனை, இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்துறாங்க, தலைமை கழகத்துல வந்து ஓல்டு பென்ஷனுக்காக அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, கேப்டன் ஜியோ வருகிற 6ஆம் தேதியிலிருந்து அவங்களும் போராட்டம் நடத்த இருக்கிறாங்க. இந்த 5 ஆண்டு காலமும் மக்கள் போராடியே கொண்டே இருக்கிறார்கள் தவிர இந்த ஆட்சியில் எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய. இல்ல, விஜய் மட்டுமில்லை, யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்ப அரசினுடைய குறைகளை சொல்றோம். தனிப்பட்ட முறையில் நானோ திரு அண்ணாமலை அவர்களோ யாரையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு அல்ல.
கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வரும் சொல்லிட்டு ஆனா இது வரைக்கும் யாரும்
அதாவது இன்னும் ஒரு 90 நாள் அதாவது கூட்டணி கட்சியில் வரும். இன்னைக்கு மக்கள் எங்களுடைய பக்கம் இருக்கிறாங்க. நான் இவ்வளவு சொன்ன இவ்வளவு போராட்டம் முன்னால கூட திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய பேசினாங்க, பொதுக்கூட்டத்திலே நிறைய பேசினாங்க. ஆக நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி. இப்பொழுது நாங்கள் அதிமுகவோட உடன்பாடு செய்திருக்கிறோம். தொடர்ந்து பல கட்சிகள் வரும். திமுக இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்றால் எல்லா கட்சிகளும் வந்தால் நல்லது. இல்லை என்றால்
பாஜகவும்
என்ன சொல்றீங்க? தவெக மட்டும் இல்ல, எங்களுடைய கருத்து மட்டும் இல்ல, மக்களுடைய எண்ணம். திமுக ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி போல் ஒரு மாயை உருவாகி கொண்டிருக்கிறார். ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்கறதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல செந்தில் பாலாஜி ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் மட்டும் இல்ல, ஒரு கிராம் தங்கமும் கொடுக்க போறதாக சொல்றாங்க. அத பணபலத்திலும் இன்னைக்கு ஆளுங்கட்சி பவர் எந்திரம் எல்லாமே அவங்க கையில இருக்கு. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். யாருங்க? அதாவது நாங்க வந்து யாரையும் மிரட்டி பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவர் ஏன் அப்படி சொல்றாருங்கிறது எங்களுக்கு தெரியும். யாரை கண்டு அவர் பயந்து போய் இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்க வந்து யாரையும் மிரட்டுறதா நாங்க யாரும் இல்லை.
பிஜேபி கூட்டணியால அதிமுக வந்து ரொம்ப ஓட்டு பேங்க் ரொம்ப சரிஞ்சிட்டு இருக்கு. அதிமுக காணாம போயிருக்கு. மற்ற கட்சிகள்லாம்
அதாவது அது அதிமுக பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன வந்து? அவங்க அவங்க கட்சி அவங்க அவங்க தான் பார்க்கணும். நீங்க ஏன் அடுத்த வீட்டை பத்தி கவலைப்படுறீங்க? உங்க வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனை பாருங்க. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஆட்சியில பங்கு கேட்கிற மாதிரி சொல்றாங்க. வீட்டில் நெருக்கடி இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்வாரான்னு தெரியல. நீங்க ஏன் அதிமுக பத்தி கவலைப்படுறீங்க?
தமிழகத்துல பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு.
தமிழகத்தில் நாங்க இப்பொழுது அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம். எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும்.
வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு
அது அப்போ என்ன அதிமுக கொள்கை, நான் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்.
உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு சார்.
எங்களுடைய கொள்கை தமிழ்நாட்டில் மது விலக்கு இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் அதிமுக கொள்கை என்னன்னு நாங்க பார்க்கணும்.
அவங்க வந்து மதுவோட இருக்கும்னு சொல்லி அவங்க கொள்கை இருக்குமா?
இல்ல, அது காமன் மினிமம் ப்ரோக்ராம்.
உங்க கொள்கை கூட்டணி தான் சார் சொன்னாங்க.
எங்களுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கு. உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. சில கருத்துல வந்து உடன்பாடு இருக்கும், சில கருத்துல உடன்பாடு இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், திமுக ஆட்சி அகற்றப்படணும். இதுதான் எங்களுடைய.
இல்ல, மது.